ஏகாதசி பெருநாளில் அகத்தியனுக்கு சற்று ஓய்வு.
ஓம் அகத்தீசாய நமக. வேறு யாரும் ஞான கேள்வி எதுவும் விட்டு போயிருந்தாலும் கேட்கணும், கேட்டுக்கோங்க. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓராற்றலாய் பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாய் உயர்நிலை நோக்கி உன்னத நிலை நோக்கி உத்தம நிலை நோக்கி நிகரில்லா யுகமாற்ற நிலை நோக்கி நித்தியமும் பயணப்பட்டு வருகின்ற அற்புதமான அகத்தியம் ஆளுகின்ற அமர்ந்த அமர்தளத்தின் இன்றைய பரந்தாமனுக்கு நிகழ்த்திய அற்புதமான பூஜை முறைகள் அனைத்து கணங்களும் ஒன்றிணைந்து ஓராற்றலாய் நின்ற அவ்வாற்றலுக்கு நிகழ்த்திய அற்புதமான பூஜை முறைகளை கண்டு அகத்தியம் ஆனந்த கோலம் பட்டு ஆனந்த கோலங்கண்டு அற்புதமான பெருஞானியாய் பெருமகா ஞான பல்கலைக்கழகமாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சிவகூரையிலே நகர்ந்திட்ட நடந்திட்ட அற்புதமான இறை நிகழ்வுகள் யாவும் ஈரேழு 14 லோகங்களும் சென்றடைகின்ற நிகழ்வாக நித்தமும் நடைபெற்று வருகின்றது என்பதை யாவருக்கும் உணர்த்தி உயர்வான உயர் இறை சூட்சமங்கள் நித்தியமும் நடைபெறுகின்ற நிகரில்லா மகா சபையானது நித்திய நிகழ்வுகளை நித்தம் நித்தம் நிகழ்த்தி உறங்கா சபையாக உறங்கா சபையாக உறங்கா நூலாக உறங்கா சித்த நிலை கொண்ட கணங்கள் அமர்ந்த சபையாக எந்நேரமும் இயல்பு நிலையில் இயங்கும் சபையாக இருக்கின்ற அற்புதமான ஆற்றல் மிகுந்த உயர் உன்னதமான உத்தம மகா நிலையை அனைவருக்கும் பறைசாற்றி உயர் சூட்சமத்தை உணர்ந்தோர் உயர்ந்தோர் உணர்ந்து நிற்கின்றார்கள். ஞானியர்கள் யாவரும் கண்டு வியந்து நிற்கின்றார்கள். நற்சிந்தனையாளர்கள் யாவரும் நற்சபை இச்சபை பொற்சபை பொன்னம்பல உயர்சபை கலியுகத்தை மாற்று தர்மயுகத்தை மலரச் செய்ய வந்த அற்புதமான சபை என வணங்கி நிற்கின்ற அற்புதமான தலத்திலே இருந்த அகத்தியத்தை வணங்கி அத்துணை பேராற்றல்களையும் அவர் உள்ளைத்து வணங்கி உயர்வான அகத்தியத்தை அற்புதமான உயர்வான லாப திருநாளாகி என்ற திருநாளில் அகத்திய பெருமானின் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் சீடர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் அற்புதமாக எல்லைகள் தாண்டி அமர்ந்த அத்துணை சீடர்களையும் ஒருங்கிணைத்து சூட்சம சீடர்களையெல்லாம் ஒன்றாக வைத்து அகத்திய பெருமானுக்கு மலர் மலை பொழிந்து மகத்துவமிக்க திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து வணங்கி மகிழ்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நக என்றைய இத்தகைய பூஜை நாட்களிலே நடைபெறுகின்ற அகத்தியத்தை அழைத்து உணவு பரிமாறுகின்ற உயர்வான உத்தமமான கணங்களை உன்னதமாக உயர்வாக தன்னுடனே இணைத்து நிகழ்கின்ற அற்புதமான நிகழ்வு இன்றைய நாளிலும் தொடரும் என்பதை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து யாவருக்கும் உணர்த்தி உயர்வான திருவடியை, உன்னதமான திருவடிகளை, உத்தமமான திருவடிகளை சத்திய நடைபோடும் நிகரில்லா திருவடியில் வணங்கி மகிழ்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ நமக.
நல்ல அருள் நிறை இறை சூட்சமங்கள் நிகழ்ந்தேறிய ஏகாதசி பெருவிழா கண்ட சபைதனில் சபையை கொண்டவனோடு அவனை கொண்ட நிலையில் அமர்ந்த சீடர்களுக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி அச்சீடர்களை தன்னகம் கொண்டவனாய் தன் அகத்திற்குள் அகத்தியனை அமர வைத்து அவ்வகத்தியனை உலகோர்க்கு சுட்டிக்காட்டுகின்ற அற்புதமான ஆதி கைலாய இறை சூட்சம நூலின் மூலமாக பறைசாற்றுதல் நிலைதனை பரப்பி நிற்கும் ஆற்றல் கொண்ட சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் ஆசி வழங்கி அவ்வாசானின் சீடர்களாய் அகத்தியன் குழந்தைகளாய் இறை சிவத்தினுடைய அற்புதமான அருள் நிலை கொண்ட வாரிசுகளாய் நிற்கின்ற சீடர்களை அகத்தியன் அகமகிழ்வோடு ஆசிகள் வழங்கி மகிழ்ந்தெழுகின்றோம் யாம்.